மிகவும் துக்கமான நிகழ்வு பஹல்காம்ல காஷ்மீர்ல நடந்த ஒரு தாக்குதல். பயங்கரவாதிகளால இருபத்தி ஏழு பேர் கொன்னுருக்காங்கிறத எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுல குறிப்பா எதை பத்தி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு இஸ்ரேலியர், ஒரு இத்தாலியிலிருந்து வந்த ஒரு டூரிஸ்ட், அதுக்கப்புறமா வந்து ஒரு நேபாளி, இவங்க மூணு பேர் வெளிநாட்டினர். மற்றவங்க எல்லாருமே வந்து முதல்ல என்ன செய்தி கொடுத்தாங்க அப்படின்னாக்க, எல்லாமே வந்து ஆண்களை மட்டும்தான் கொலை செஞ்சாங்க, பெண்களை விட்டுட்டாங்க. அப்படி இல்லை. இப்ப இப்ப லேட்டஸ்டா வர செய்திகளை பார்க்கும்போது சில பெண்களையும் அவங்க இறந்துருக்காங்க. அதுக்கான எப்படி சப்பக்கட்டு கட்டினாங்கன்னா, அவங்க குண்டடி போடும்போது நடுவுல வந்துட்டாங்க அந்த மாதிரி நான் ஏதோ சொல்லி. ஆனா நல்ல வேளை குழந்தைகள் யாரும் இது வரைக்கும் மரணிக்கவில்லை, ஆறுதல் நமக்கு. சரி, இதை எப்படி பார்க்கணும்னா, பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணாங்க, பீகார்ல போயிட்டு மீட்டிங்ல மீட்டிங் மாதிரி அதுல வந்து எப்பவும் இல்லாத ஒரு புது முயற்சியை, புது முயற்சின்னு இல்லை, ஒரு வேற விதமா ஒரு ஹேண்டில் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆங்கிலத்துல பேசியிருக்காரு. அங்க இருக்கிறவங்களுக்கே ஒரு வியப்பா இருந்தது, என்ன இது திடீர்னு ஆங்கிலத்துல பேசுறாரு, ஏன் ஆங்கிலத்துல பேசுறாருங்கிறதுக்கு வந்து எல்லாருமே வியாக்கியானம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய இது தெளிவு என்ன அப்படிங்கிறத பார்த்து அவர் பேசுனது எல்லாமே வந்து தேடி கண்டுபிடித்து சரியான முறையில சரியான சமயத்துல மிக அதிக அளவான தண்டனை கொடுக்கப்படும், விடமாட்டோம், பெஹல்காம் நடந்ததற்கான பதிலடி கண்டிப்பாக கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு ஆணித்தரமான பேச்சு சொல்லியிருக்காரு. கரெக்ட், இதுதான் முக்கியமான விஷயம். ஆங்கிலத்துல அவர் பேசுறது என்ன அப்படின்னா, முக்கியமா அதாவது யாருக்கு அப்படின்னா பேசுனது என்னங்கிறது நமக்கு தெரியும், அதுதான் இப்ப சாரத்தை முன்னாடி சொல்லிட்டேன். இது வந்து வெளிநாட்டுகளுக்கு விடுக்கப்பட்ட ஒரு மெசேஜ். நல்லா கவனிங்க, வேண்டுகோள்லாம் கிடையாது, நாங்க செய்ய போறோம், இது உங்களுக்கு தெரிவிக்கிறேன் ஆங்கிலத்துல, அதனாலதான் பேசுறேன், நீங்க எல்லாரும் பாருங்க, ஏதாவது வந்து நடுவுல இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. இது என்னுடைய சொ நாட்டினுடைய பாதுகாப்பு, அதனுடைய சார்ந்த மக்கள் பாதுகாப்பு, நாட்டினுடைய பாதுகாப்பு, அதுல முடிவெடுக்க வேண்டியது பாரதம். அடுத்தவங்க வந்து இதுல தலையிடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் அதை வேணும்னு ஆங்கிலத்தில் சொல்லியிருக்காரு. இது வந்து வெளிநாட்டு தலைவர்களுக்காக விடுக்கப்பட்ட ஒரு ஸ்பீச் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும், சொற்பொழிவு தான் எடுத்துக்கணும் அந்த பேச்சு. இதுல பாத்தீங்கன்னா இந்த அட்டாக் ஆன உடனே இருபத்தி ரெண்டாம் தேதி ஆச்சு, மத்தியானம் ஒரு மூணு மணில இருந்து நாலு மணிக்குள்ள ஆச்சு. என்ன வருத்தமானதுன்னா, அந்த இடத்த பார்க்கும்போது நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானும் என் ஃபேமிலி அங்க போய், அருமையான இடம், வெளி வந்து ஏதோ ஒரு பச்சையில வந்து ஒரு கார்பெட்டை விரிச்ச மாதிரி இருக்கும், ஒரு பல ஏக்கர்ல இருக்கும், ஒரு ஒரு ஐம்பது நூறு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு அப்படியே பிளெயினா இருக்கும், கொஞ்சம் அப்படியே மேடு பள்ளத்தோட இருக்கும், அதை சுத்தி வர ஒரே காடு, அதுதான் அதுல. ஸோ இந்த பயங்கரவாதிகள் வந்து இந்த காட்டுல இருந்து சடுதியில வந்துட்டு சுட்டுட்டு ஓடிக்கிட்டாங்க. அந்த இடத்துல வந்து நான் போன போது இந்த மாதிரி டீ ஸ்டால்லாம் கிடையாது, அந்த வெளியில தான் இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து வண்டி எல்லாம் போகாது, குதிரை மேலதான் போகணும், இல்லை நடந்துதான் போகணும். என்ன பண்ணுவாங்கன்னா, யூஸ் மார்க்னு இருக்கு, அங்கிருந்து வந்து குதிரையில போயிட்டு மலையெல்லாம் தாண்டி ஒரு ரிவரை கடந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பெஹல்காமுடைய சமவெளி வந்துடும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். அதை பார்க்க பார்க்க ரொம்ப வருத்தமா இருந்தது, கண்ணுல தண்ணியே வந்துருச்சு, அவ்வளவு வருத்தப்பட்டாங்க. சரி, போகும்போது எப்படி இருந்தது? ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அவன் எங்களுடைய டிரைவர் வந்து சார் அங்க ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு வண்டியை சர்ன்னு you turn பண்ணாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு. நான் நினைச்சேன் ஏதோ சினிமா ஷூட்டிங் ஆகும் அப்படின்னு. கடைசியில பார்த்தா ஆர்மிக்கும் பயங்கரவாதிகளுக்கும் ஷூட்டிங். அப்புறம் நேரா கொண்டு வந்து எங்களை ஹோட்டல்ல இறக்கி விட்டுட்டு, சார் நம்ம நாளைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு எங்கேயும் போவானா, நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. காப்பாத்து ஒரு ஒரு இஸ்லாமியர் தான். சரி, இதுல வந்து சில முக்கியமான விஷயம், இந்த குதிரை ஓட்டிட்டு வந்த ஒரு போனி அப்படிங்கிறோம், அது அவர் வந்து மக்களுக்கெல்லாம் உதவி செஞ்சாரு அப்படின்னு, அது வந்து நம்பத்தகுந்ததாக இல்லை. இதுல வந்து உமர் அப்துல்லா வந்து அந்த ஃபியூனரல்ல பங்கெடுத்துக்கிட்டு ஒரு சிம்பத்தியை கெயின் பண்ணி இருபத்தி ஏழு பேர்ல இந்துக்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணி ஐ கார்டை தான் வாங்கி சேர்த்து வச்சு தான் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒரேடியா பழி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் என்ன ஆச்சு எப்படி ஆச்சுன்னு தெரியல, எப்படி பெண்கள் நடுவுல வந்து குண்டடிப்பட்டாங்க அதனால இறந்து விட்டாருன்னு சொன்னா அது மாதிரி இவருக்கும் ஏதாவது இருக்கும், அவங்க கண்ணெல்லாம் போய் புடுங்கினாரு காப்பாத்தினாரு அப்படிங்கிறதெல்லாம் இது. அதே மாதிரி சில பேர் வந்து அங்க இருந்த, அதாவது யாரு பாதிக்கப்பட்டார்களோ அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற குதிரைக்காரங்க தான் அந்த பக்கத்துல இருந்தாங்க, எல்லாம் எங்களை பார்த்து ஒரு மாதிரி ஏளனமா சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்கன்ற மாதிரி கூட சில பேச்சுக்கள்லாம் அடிபட்டிருக்கு. எந்த அளவுக்கு அது உண்மைங்கிறது வந்து இது என்ன பிரச்சனை அப்படின்னா, எப்பவுமே ஸ்டேட்னு வரும்போது போலீஸ் தான் இது பண்ணும், ஆர்மி வந்து பார்டர் தான். அது மீறி போனாக்க வந்து சிஆர்பிஎஃப் சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் மாதிரி அவங்க தான் வர முடியும். அதுக்கப்புறமா தான் நீங்க ஆர்மியை கூப்பிட முடியும். அதனால நம்ம எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஆர்மி என்ன பண்ணுச்சு, இது என்ன பண்ணுச்சு, அது என்ன பண்ணுச்சு எல்லாம் கேட்டுட்டு இருக்கலாம். அது சில செய்ய முடியாது சில இது. ரெண்டாவது அந்த காடுகளுடைய அமைப்பும் அப்படிதான் இருக்கும். நீங்க டக்குன்னு உள்ள போயிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம், அதுக்கு பின்னாடி போய் தேடி கண்டுபிடிச்சு அட்டாக் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் கண்டிப்பா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இத மாதிரி ஒரு இந்த பயங்கரவாதிகளோட நடந்த சண்டையில வந்து ஒரு காஷ்மீர் போலீஸை சேர்ந்த ஒரு அதிகாரி இறந்திருக்காரு, ஒரு இஸ்லாமியர் தான் இறந்திருக்காரு. அதுக்கு வந்து டெஃபினட்டா நம்ம வந்து ஏன்னா அவர் போர்ட்ஸ்ல இருந்து இறந்திருக்காரு, அதனால வந்து அது வந்து ஆத்தென்டிக்கா நம்ம எடுத்துக்கணும். அதுக்கான இது நம்மளும் அதுக்கு மரியாதை தெரிவிக்க வேண்டியதுதான் இல்லைன்னு சொல்லுவோம். சரி, இப்ப நம்ம எங்க வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா உடனே என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இஸ்ரேல் தான் முத முதல்ல வந்து கண்டனம் தெரிவிச்சு முழுமையான ஆதரவு கொடுத்து, கம்யூனிகேஷன் அண்ட் டிரான்ஸ்போர்டேஷனை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, we will go ahead. ஐஎம்இசியை பத்தி தான் அவர் மெயினா பேசியிருக்காரு. அது தவிர ஃபுல் அண்ட் ஃபுல் முன்னெடுப்பு செய்யறதுக்கு எல்லா ஆதாரத்தையும் ஆதரவையும் கொடுத்திருக்காங்க நேத்தன்யாகு அவர்கள். அதுக்கப்புறம் உடனே என்ன பண்ணாங்க, சிங்கப்பூர் அதிபர் பேசியிருக்காரு, அதுக்கப்புறம் இத்தாலி ஜார்ஜியா மெலோனி, இது மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னாக்க ரஷ்யா, பிரான்ஸ், ஈவன் ட்ரம்ப் நேரடியா போன் பண்ணி பேசியிருக்காரு, நீ என்ன வேணா செய், நான் உனக்கு சப்போர்ட் தரேன் ஃபுல்லா அப்படிங்கிற. எல்லா உலக தலைவர்களுடைய ஆதரவும் ஃபுல் சப்போர்ட்டு, அது அது வந்து மிகப்பெரிய ஒரு பலம் நமக்கு. பாகிஸ்தான் வந்து இனிமே நம்ம ஒண்ணுமே செய்ய என்ன செஞ்சாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க இந்த லெவல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஆனா மெஷர்டு இதுதான் வரும்.
ரியாக்ஷன் தான் இந்திய அரசாங்கம் செய்யும். எடுத்தாங்க எடுத்தாங்க பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா வந்து அதாவது ஒரு நாலஞ்சு பாயிண்ட் சொல்றாங்க. அதாவது இந்த குறிப்பா வந்து இந்த இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்ஸ் ஒரு ஏழு எட்டு ஃபேமிலி வந்து எல்டிசியை போட்டு அந்த பெஹல்காமுக்கு போயிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். அதுல இருந்து அவங்களோட பத்தின தகவல் எல்லாமே எங்கேயோ ஹோட்டல்ல இருந்தோ இதுல இருந்தோ அந்த டிராவல் ஏஜென்ட் மூலமாவோ அவங்க பேரு இது எல்லாமே அவங்க கம்ப்ளீட்டா லீக் ஆயிருக்கு. அது லோக்கல் பீப்புளுடைய அதாவது அவங்களுடைய உதவி இல்லாம இது நடந்திருக்கு. அந்த அந்த இன்ஃபர்மேஷன் லீக் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது பாரத பிரதமர் வந்து இதுக்கு போயிருக்காரு, ஓகேங்களா, அது ஒரு பாயிண்ட் வெளிநாடு. அதுக்கப்புறம் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அதாவது பாரத பிரதமர் சவுதி இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிர்மலா சீதாராமன் யூஎஸ்ல. ஸோ இந்த மாதிரி பலர் வெளியில இருந்தாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த அசீம் முனீர் பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் இருக்கார்ல, அவர் ஒரு கூட்டம், அது எலைட் குரூப் தான் ஆக்சுவலா, ஒன்றும் பொதுமக்கள் கூட்டம் ஒன்றும் கிடையாது. அந்த எலைட்ல எல்லாம் படிச்சவங்க, சூட் பூட்கி சர்க்கார்னு ராகுல் காந்தி எப்பயும் சொல்றாருல, அந்த சூட் பூட்கி சர்க்கார் தான் அவங்க கிட்ட பேசினா அவங்க எல்லாம் வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு என்ன சொன்னார்னா, இந்துக்கள்லாம் மட்டம், எங்களுக்கு இந்துக்கள் ஒத்தே வராது, நாங்க அப்படிதான் இது பண்ணுவோம், அவங்க ஒழிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கண்ணாப்பின்னு பேசிருக்காரு. அதாவது கேவலம்னா பட்டு கேவலமா பேசியிருக்காரு. ஒரு ஆர்மி சீஃப் பேசுற பேச்சாவே இல்லை, அதனால வந்து தூண்டப்பட்டது அப்படிங்கிறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு காரணங்களை சொல்றாங்க இந்த மாதிரி. சரி, இதுல முக்கியமா என்ன பாக்குறோம் அப்படின்னா, இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பொலிட்டிக்கல் லீடர், அவர் வந்து இந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ் சேர்ந்தவர். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து மெஹபூபா முஃப்தியினுடைய பிடிபி அந்த பார்ட்டியை சேர்ந்தவங்கன்னா, காஷ்மீர்ல வந்து நிறைய டூரிஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டூரிஸ்ட்னால இங்க இருக்கிற லோக்கல் கல்ச்சர் எல்லாம் அழிக்கப்படுது, அதனால இந்த மாதிரி டூரிஸ்டே வரவிடாம பண்ணணும் அப்படின்னு. ஆனா கரெக்ட், ஏன்னா அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டியை எடுத்ததுக்கு அப்புறமா அபரிமிதமான டூரிஸ்ட். இன்ஃபேக்ட் இமாச்சல் பிரதேஷ்ல இருக்கிற டூரிஸ்ட் ஆபரேட்டர்ஸ் எல்லாம் கதறவே ஆரம்பிச்சாங்க, எங்க டூரிஸ்ட் எல்லாமே காஷ்மீருக்கு போறாங்க, எங்களுக்கு வருமானம் குறைஞ்சு போச்சுங்கிறாங்க. அதே மாதிரி அங்க இருக்கிற லோக்கல் காஷ்மீர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க வாழ்வாதாரம் பிரமாதமா வந்துருச்சு, இனிமே நாங்க கவலைப்பட மாட்டோம். இது எதுக்காக முன்னெடுக்கப்பட்டதுன்னா, வேலை இல்லாம உட்கார்ந்துருந்தாதான் கல் எடுத்து அடிக்கிறதுக்கு கூட்டிட்டு போவாங்க. அவன் வேலையில இருந்துட்டானாக்க இந்த பிரச்சனை வராதுங்கிற மாதிரிதான் முன்னெடுக்கப்பட்டது. அதனால வந்து பல விதமான எல்லா யானா மீர் அப்படிங்கிறவங்களாம் அவங்களும் இந்த மாதிரி நிறைய பேர் காஷ்மீர்ல வந்து கொஞ்சம் நல்ல விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே பாராட்டுறாங்க. இருந்தாலும் லோக்கல் ஹெல்ப் இல்லாம இறப்புகள் நடந்திருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு மிக மிக அது கண்டிப்பா இருக்குங்கிறத. சரி, இப்ப பன்னாட்டு எல்லா தலைவர்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு முக்கியமான முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க. ஒண்ணு வந்து நேரம் பிரசிடென்ட் கிட்ட போய் யார் யார் போனாங்க, அமித்ஷாஜியும் ஜெய்சங்கர்ஜியும் போயிருக்காங்க. திரௌபதி முர்மு மேடம் கிட்ட போய் இந்த மாதிரி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா விளவரியா சொல்லிட்டு சில ஆக்ஷன்ஸ் எல்லாம் நாங்க எடுக்க போறோம், நீங்க வந்து அவங்க தன்னுடைய முழுமையான ஆதரவு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கம்ப்ளீட்டா எல்லாம் பண்ணிட்டு மினிஸ்ட்ரி என்ன செய்ய போறாங்க, அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கேபினட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி அவங்க வந்து மீட் பண்ணிருக்காங்க. அது யார் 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 எல்லாம் இருப்பாங்கன்னா, கண்டிப்பா பிரதம மந்திரி இருப்பாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருப்பாங்க, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருப்பாங்க. அதனாலதான் அவங்க எல்லாருமே தான் போன டூரை வந்து கட் பண்ணிட்டு ஃபாஸ்டா திரும்பி வந்துட்டாங்க. எல்லாருமே பாதியில திரும்பி வந்துட்டாங்க. நிர்மலா சீதாராமன் ஜியா இருக்காங்க. இது வந்து முக்கியமான விஷயம். அப்புறம் வந்து ராணுவ மந்திரி இருப்பார் ராஜ்நாத் சிங், அவரும் இருப்பாங்க. அது தவிர வந்து சில உளவு ஸ்தாபனங்களுடைய அதிகாரிகளும், உதாரணமா சொல்லணும்னா அஜித் தோவல்ஜி கம்பல்சரியா இருப்பாரு, அவர்தான் பிரெயின் பிஹைண்ட், அதனால அவர் கண்டிப்பா இருப்பாரு. இதை தவிர வந்து முப்படைகளுடைய தளபதிகளும் இல்ல அவங்க யாருக்கு இது பண்றாங்க அந்த அதிகாரிகளும். ஸோ இவங்களை வச்சு கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில அது எல்லாமே சீக்கிரட் நடந்திருக்குங்கிறது மட்டும் தெரியும். ஆனா என்ன சில ஒரு சில விஷயங்கள் தான் வெளியில விட்டுருக்காங்க. உதாரணமா சொல்லணும் அப்படின்னாக்க ராணுவ அதாவது முன்னெடுப்பு இருக்கும், அதனுடைய ஆக்டிவிட்டி இருக்கும் அப்படிங்கிறதான், அதை வச்சுதான் நாங்க செய்ய போறோங்கிற மாதிரி அதை மட்டும் தகவல் கசிய விட்டுருக்காங்க. இதுல முக்கியமா இன்னொரு சில பாயிண்ட் எல்லாம் பார்க்கலாம். சரி, அது என்ன செய்யுது? இது இரண்டாவது முன்னெடுப்பு. முதல்ல பிரசிடென்ட்டை மீட் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இன்டர்நேஷனல் லீடர் எல்லாரையும் கான்ஃபிடன்ஸ்ல எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது வந்து பிரசிடென்ட் கான்ஃபிடன்ஸ்ல எடுத்தாச்சு. மூணாவது வந்து கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி. இப்போ வந்து நாலாவது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாங்க ஆல் பார்ட்டி மீட்டிங். இதுல வந்து எல்லாருக்குமே இதுல வந்து இந்த பொறுப்பை வந்து இந்த ஆல் பார்ட்டி இதை வந்து ஆர்கனைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும். நான் பல முறை சொல்லியிருக்கேன் ஒவைசியை பத்தி. அவர் வந்து முழு ஆதரவு கொடுக்கக்கூடியவர் பிஜேபிக்கு. பல விதத்துல வந்து அவர் யூஸ்ஃபுல்லா தான் இருந்திருக்காரு பிஜேபிக்குங்கிறது. அதை பத்தி பேசுனாங்க சில பேருக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கும். ஆனா அது அப்படி கிடையாது. அவருடைய இது நான் எந்த ஆங்கிள் சொல்றேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, பல இந்துக்களை கம்பேர் பண்ணும்போது அவர் இஸ்லாமியராக இருந்தாலும் என்னுடைய முழுமையான ஆதரவு இந்த விஷயத்துல உண்டு அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான கண்டனமும் சாடுதலும் செஞ்சிருக்காரு பாகிஸ்தான் மேல. அது ஒரு முக்கியமான விஷயமா சொல்றேன். இப்ப இந்துக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, உதாரணமா இங்க இருக்கக்கூடிய ஒரு தலித் தலைவர் அவர் வந்து உடனே வந்து அமித்ஷாவும் மோடியும் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு அவர் அந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அனில் தேஷ்முக்னு ஒருத்தர் இருக்கார். நான் இங்க இருக்கிற தலைவர் இந்த பேரை சொல்ல விரும்பல, இஷ்டம் இல்லை, ஏன்னா ரொம்ப மோசமா பிஹேவ் பண்றாங்க. அவங்க பேரை சொல்லி என்ன ஆகும்? சரி, அனில் தேஷ்முக்னு நேஷனல் கான்ஃபரன்ஸ் சரத்பவார் பார்ட்டியில இருந்தவர். அவர் வந்து இந்த நிகழ்வு வந்து ஒரு மாக்கு ஏதோ நடந்துருச்சு, இதை வந்து முன்னெடுப்பு செய்யணும், இஸ்லாமியர்கள் மேல குறைய சொல்லக்கூடாதுன்னு கண்ணாமண்ணான்னு அவர் ஒரு அது ஒரு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இன்னொரு ஒருத்தர் வந்து என்ன யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கிரேட் ராபர்ட் வாத்ரா, அவரும் வந்து இஸ்லாமியருக்கு ஆதரவா பேசியிருக்காரு, வருத்தம் தெரிவிக்கணும். இதை விட இன்னொரு கேவலமான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னாக்கா, இந்த ராஜதீப் சர்தேசாய் இருக்காருல்ல, அவர் வந்து சொல்றாரு, ஐயா நீங்க வந்து எல்லா மீட்டிங் எல்லாம் போடுறீங்க, முக்கியமான ஆளு வந்து அந்த ஸ்டேட்னுடைய சீஃப் மினிஸ்டர் ஒமர் அப்துல்லாவை ஏன் நீங்க கூப்பிடல மீட்டிங்ல, அவர்கிட்ட நீங்க எல்லாமே தெரிவிக்கணுமே, அவரு தானே ஸ்டேட் இன்சார்ஜ் அப்படின்னு. அதுக்கு வந்து பதில் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, நீங்க பாருங்க, இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் கம்பெனி இருக்குல்ல, அவங்க வந்து எப்படி எங்க என்னென்னலாம் பெஸ்ட் பண்றோம்லாம் அந்த பிளான் சொன்னாங்க. அதை வந்து காக்ரோச்சை வச்சுக்கிட்டு நடத்த மாட்டாங்கப்பா, அந்த கரப்பான்பூச்சி தான் மெயினே, அதை வச்சுக்கிட்டு எப்படி வந்து பிளான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி படுது நமக்கு. இந்த மாதிரினா ட்விட்டர்ல இதுல ஆக மொத்தம் இந்தியர். இதை தவிர என்னன்னா சில பேர் வந்து ஓப்பனாவே இங்க தமிழ்நாட்டுல கூட சில பேர்லாம் வந்து ஓப்பனா வந்து கண்ணா பின்னான்னு மெசேஜ் போட்டிருக்காங்க, ஆன்டி இந்துவா ப்ரோ இஸ்லாமியர்களாக போட்டிருக்காங்க. இவங்க எல்லாரும் என்ன பாக்குறாங்க அப்படின்னாக்கா, ஏன் அப்படி சொல்றீங்க, இஸ்லாமியர்கள் தான் தீவிர மாதிரி கிடையாதுங்கிறது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுவும் பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய பயங்கரவாதிகள்னாலதான் நடக்குதுங்கிறத இவங்க எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்கன்றதே தெரியல நமக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல நான் சொன்ன மாதிரி பல நிகழ்வுகள் நடந்தது. இதெல்லாம் முன்னெடுப்பு வச்சுக்காங்க. வந்து இப்ப அரசு, மத்திய அரசு வந்து எல்லாரையும் கான்பிடன்ஸ்ல எடுத்துட்டாங்க. கண்டிப்பா ஒரு சீரியஸான ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறது வரப்போகுது, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எடுத்த கவிழ்த்துன்னு செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து பேக்ரவுண்டு. இப்ப அடுத்ததா பா அதுக்கு நான் சொல்றது எல்லாமே இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து நடந்தது. இன்னைக்கு இருபத்தி அஞ்சு தேதி ஆயிடுச்சு நான் ரெக்கார்ட் பண்ணேன். இப்ப அடுத்ததா கவர்மெண்ட் என்னெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கறத சில விஷயத்தெல்லாம் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஷேர். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவு.